வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மருந்துகளின் விலை குறைப்பு அறிமுகமாகும் புதிய பொறிமுறை. சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். இட்ரம்பின் உத்தரவு அரசியல் அமைப்புக்கு முரணானது, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். சமுத்தி மற்றும் அஸ்வசம நிவாரணங்களை பெறும் குடும்பங்களை சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு ஜப்பானில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அலுவல்கள் அமைச்சு ஏற்பாட்டில் குறித்த திட்டம் தொடர்பான நிகழ்வொன்றும் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத், நாட்டில் காணப்படும் தவறான கொள்கைகளினால் இன்று பலர் நிவாரணங்களை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஒரு நாடு வலுவான பொருளாதாரத்தை கொண்டிருந்தால் நிவாரணங்களை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது என்றும், மக்கள் தாங்கள் பிறந்த தாய்நாட்டில் தனித்து நிற்க விரும்புவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று லட்சத்தி நாற்பதனாயிரம் இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நேற்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மருந்துகளின் விலையை குறைக்க புதிய விலை கட்டுப்பாட்டு பொறிமுறையை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய முறையின் கீழ் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை விற்பனை செய்யக்கூடிய அதிகபட்ச விலை வரம்புகள் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதன்படி ஒரு ரூபாய்க்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை அதிகபட்சமாக ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதத்திற்கு விற்பனை செய்ய முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்தும் அதிகாரங்களை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்திற்கு மாற்றுவதற்கான விதிமுறைகளை இயற்றப்படும் என்று பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி புதிய விதிமுறைகள் விதிக்கப்படுவதால் மருந்துகளின் விலைகள் துறைமுகத்திலேயே நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டுக்கு கொண்டு வரப்படும் ஒவ்வொரு மருந்து பொருட்களுக்கும் விலை கட்டுப்பாடு மேற்கொள்ளப்படுவதாக பிரதி அமைச்சர் விஜயமுனி மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த விடயங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை ஆராய்வதற்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் விலை கட்டுப்பாட்டு குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள சாரதிகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி மலைப்பகுதிகளில் வீதிகளில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் மிகவும் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடக பேச்சாளருமான மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர கூறுகையில், அண்மையில் நாட்களில் மலைப்பகுதியில் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மலைப்பகுதிகளில் உள்ள முக்கிய வீதிகளில் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுகிறது. எனவே மலைப்பகுதிகளில் உள்ள வீதிகளில் வாகனத்தை செலுத்தும் போது சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை செயற்படுத்துவதனை அந்த நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நிலையில் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். இதற்கமைய அமெரிக்காவில் பிறந்த குழந்தை ஒன்றின் தாய் அல்லது தந்தை அமெரிக்க பிரஜையாக அல்லது சட்டப்பூர்வமான நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாத நிலையில் குறித்த குழந்தையின் குடியுரிமையை அங்கீகரிப்பதனை மறுக்கும் உத்தரவிலும் கையெழுத்திட்டார். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த உத்தரவை செயற்படுத்துவதற்கு அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து குறித்த உத்தரவை செயற்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்க நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசியல் அமைப்புக்கு முரணானது என குறிப்பிட்டுள்ளது. எனினும் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்ய உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.